என்னென்னமோ சொல்றாரு. என்ன இனியா இதெல்லாம்?
அக்கா, அதெல்லாம் நினைச்சு நீ ஒன்னும் டென்ஷன் ஆகாத. இதெல்லாம் அவரோட ப்ரொஃபஷன்ல சகஜம்.
என்ன சகஜம்? முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லு இனியா, எனக்கு தலைய வெடிச்சிரும் போல இருக்கு.
அக்கா, மாயான்னு ஒரு கிரிமினல் 2 கொலை பண்ணவ. என்ன கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கடத்தி வச்சிருந்தாங்களே, அதுலலாம் கூட அவ சம்மந்தப்பட்டவ. அவளை பிடிக்கிறது விக்ரமுக்கு ஒரு பெரிய சேலஞ்சாவே இருந்துச்சு. கடைசியில நிறைய எஃபர்ட் எடுத்து புடிச்சு ஜெயில அடைச்சிட்டாரு. ஆனா அவளுக்கு வேண்டப்பட்டவன் என்னை கடத்தி வச்சுட்டு மாயாவை ரிலீஸ் பண்ணாதான் என்னை விடுவேன்னு விக்ரம மிரட்டினான்.
ஐயோ,
அதுக்கப்புறம் விக்ரமும் சுபாஷும் அவளை கூட்டிட்டு வந்து ரிலீஸ் பண்ணி என்னை மீட்டு கொண்டு வந்தாங்க. அந்த டிரான்ஸ்பர் நடக்கிறப்ப மாயா என்னை தள்ளி விட்டுட்டா. இதான்க்கா நடந்துச்சு.
இது என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கு? ஒரு கிரிமினல் அரெஸ்ட் பண்ணதுக்காக எப்படி உன்ன அவங்க கடத்தலாம்? அவங்களுக்கு புத்தி இல்லையா?
அக்கா, நான் போலீஸ் இன்ஸ்பெக்டரோட வைஃப். இதெல்லாமே நடக்கதான் செய்யும்.
என்ன இனியா நீ இதெல்லாம் நடக்கதான் செய்யும்னு ரொம்ப கேஷுவலா சொல்லிட்ட. இத கேட்ட நிமிஷத்துல இருந்து என் மனசு எவ்வளவு பதட்டப்பட்டுச்சு தெரியுமா? இங்க வந்து உன்னை பாக்குற வரைக்கும் என் மனசு நிம்மதியாவே இல்ல. உனக்கு காயம் ஏதாவது ஏற்பட்டுச்சா? எங்கேயாவது அடிபட்டுச்சா இனியா?
அக்கா, அப்படிலாம் ஒன்னும் இல்லக்கா.
கீழே விழுந்துட்டேன்னு சொன்னாரே, கீழே விழுந்ததுல வயித்துல எதுவும் அடிபட்டுச்சா?
இல்லக்கா.
கீழே விழுந்து அடிபட்டதுனாலதான் ஒரு குழந்தைய இழந்தவனா. அந்த வலியும் வேதனையும் எனக்கு தான் தெரியும். பிளீஸ் நல்லா திங்க் பண்ணி சொல்லு, ஏதாவது அடிபட்டுச்சா?
இல்லக்கா. கொஞ்சம் கை வலிக்குது, முதுகு பக்கமும் கொஞ்சம் வலிக்குது, அவ்வளோதான். இது எல்லாமே ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும்க்கா, அவ்வளோதான். அக்கா, அக்கா ஏன் அழற? நான் தான் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டேன்ல.
இவ்ளோ நடந்திருக்கு, அப்புறம் ஒண்ணும் இல்லைன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இனியா, கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரி வம்பு தும்புக்கெல்லாம் போகாத. நீ ஈஸியா கோவப்படுவ, எந்த பிரச்சனையா இருந்தாலும் உடனே தலையிடுவ. அது இப்படி வேற ஒரு பிரச்சனையில கொண்டு போய் விட்டுரும். கடைசியில அது உனக்கு ஆபத்தா வந்து முடியும். இதெல்லாம் வேண்டாம் இனியா.
அக்கா, இந்த பிரச்சனை இப்படி ஆகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த மாயா எப்பவும் என் கூட காலேஜ்ல படிச்சவ. அவளுக்கும் எனக்கும் ஒரு சின்ன பிரச்சனை இருந்துச்சு. ஆனா அவ அந்த பிரச்சனையை காரணமா வச்சுக்கிட்டு இவ்ளோ நாள் கழிச்சு என்ன பழி வாங்க வந்திருக்கா. இதை யாருமே எதிர்பார்க்கலக்கா.
நான் இந்த பிரச்சனைன்னு சொல்லல, பொதுவாவே நீ இந்த மாதிரி எந்த பிரச்சனையிலயும் தலையிடாத. கொஞ்ச நாளைக்கு எல்லாத்துல இருந்தும் விலகிரு. அட்லீஸ்ட் உன் வயித்துல இருக்கிற குழந்தைய என் கையில பெத்து கொடுக்கற வரைக்குமாவது நீ கொஞ்சம் கவனமா இரு இனியா, பிளீஸ்.
அக்கா, என்னக்கா நீ இப்படி எல்லாம் பண்ணாத.
அக்கா, என் வயித்துல வளர்றது நம்ம குழந்தைதான். உன் மாமனாருக்கு இந்த குழந்தை மரியாதையை உண்டாக்கி கொடுக்கும்னு நீ சொல்லிருக்க. இந்த குழந்தை இருந்தாதான் அந்த வீட்டுல நீ வாழவே முடியும்னு சொல்லிருக்க. அதுக்கப்புறமும் நான் கவனம் இல்லாம இருப்பேனா? இந்த பிரச்சனை நான் எதிர்பார்க்காம நடந்ததுக்கா. இனிமே எந்த பிரச்சனையிலையும் நான் சம்மந்தப்படாம இருக்கேன். போதுமா?
Thanks இனியா.
சரி, இங்க பாரு, நீ இப்படி உம்முன்னு இருக்காத. அது உனக்கு செட்டே ஆகல. கொஞ்சம் சிரி. ஏய் சிரிடினா. இதான்க்கா உனக்கு சூப்பரா இருக்கு. எப்பவும் நீ சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும். சரி இரு, நான் போய் உனக்கு சூப் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏய் இரு இரு இரு, நீ உட்காரு, நானே போட்டு எடுத்துட்டு வரேன்.
இனியாக்கா,
திவ்யா வா, உள்ள வா. திவ்யா வா உட்காரு.
அக்கா,
ஏய் என்ன இன்னைக்கு திருநீரு குங்குமம்லாம் ரொம்ப பலமா இருக்கு.
இன்னைக்கு ரிசல்ட் வருது இல்லக்கா, அதான் கோவிலுக்கு போயிட்டு வந்தேன். திக்கு திக்குன்னு இருக்குக்கா. நேத்து ராத்திரியில இருந்து தூக்கமே வரல.
ஏய் எதுக்கு இப்படி பயப்படுற? நீதான் அசால்ட்டா பாஸ் ஆயிடுவே.
பாஸ் ஆகுறது விஷயம் இல்லக்கா, நீங்க என் மாமா கிட்ட நான் ஒவ்வொரு பாடத்துலயும் 95% மேல எடுப்பேன், மேத்ஸ்ல சென்டம் எடுப்பேன்னு நீங்க சேலஞ்ச் பண்ணிருக்கீங்கல்ல, அது நிறைவேறணுங்கிற பயம்தான்க்கா.
நீ நிச்சயமா எடுப்ப. அதுக்குதான் நான் உனக்கு பாயசம் பண்ணிருக்கேன். சரி, எத்தனை மணிக்கு ரிசல்ட்?
ஷார்ப்பா ஒரு 9 o'clock வந்துரும் சொல்லிருக்காங்கக்கா.
சரி, 9 மணி ஆக போது. நான் போய் லேப்டாப் எடுத்துட்டு வரேன்.
ம்.
இரு, நான் முதல்ல பாஸ்வேர்ட் போட்டுக்கிறேன்.
ஆ
இந்தா, வெப்சைட் அட்ரஸ் போட்டு ஓபன் பண்ணு.
அக்கா, சைட் ஓபன் ஆக மாட்டேங்குதுக்கா, லோட் ஆயிட்டே இருக்கு.
ஏய் பதட்டப்படாத, எல்லாரும் ஒரே நேரத்துல ஓபன் பண்ணுவாங்கல்ல, அதனால கொஞ்சம் பஃபர் ஆகும்டி.
ம்.
பொறுமையா பாரு.
அக்கா ஓபன் ஆயிடுச்சுக்கா.
சரி ஓகே. இரு இரு, ஒரே நிமிஷம். 9 மணி ஆகல இன்னும். இன்னும் ரிசல்ட் வரல, வெயிட் பண்ணு.
ம். அக்கா மணி 9 ஆயிடுச்சு.
ஓ சரி ஓகே, இப்ப லாகின் பண்ணு.
ம்.
எப்படி லாகின் பண்ணும் தெரியும்ல உனக்கு?
ஆ தெரியும்க்கா. ரிஜிஸ்டர் நம்பர் என்டர் பண்ணி பாஸ்வேர்ட் போடணும். டேட் ஆஃப் பர்த் தான் பாஸ்வேர்ட்.
ம் சரி, கவனமா தப்பே இல்லாம என்டர் பண்ணு, சரியா?
ம். ம். அக்கா இப்பவும் பஃபர் ஆயிட்டே இருக்குக்கா.
ம். ஹே, அதுக்கு ஏன் டென்ஷன் ஆகுற? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, வந்துரும்.
ம். ஐயோ கடவுளே, ஓபன் ஆயிடணும். அக்கா வந்துருச்சுக்கா. அக்கா அக்கா இங்க பாருங்க, என் நம்பருக்கு ரிசல்ட் ஃபெயில்னு வருதுக்கா.
இரு, அதான் எனக்கு ஒண்ணுமே புரியல.
அக்கா ஏன்க்கா ஃபெயில்னு வருது?
இரு இரு திவ்யா, ஒரு நிமிஷம். ஏய், ஒருவேளை ரெஜிஸ்டர் நம்பர் ஏதோ மாத்தி அடிச்சிருக்க போற, ஒரு தடவை செக் பண்ணு.
அக்கா இல்லக்கா, இதான் என் ரெஜிஸ்டர் நம்பர்.
இங்க பாரு.
இங்க பாருங்க, என் நேம் கூட கரெக்டா இருக்கு, ஆர் திவ்யா.
என்ன இது, ஏன் இப்படி வருது?
அதான்க்கா எனக்கும் ஒண்ணும் புரியல.
தமிழ்ல 37,
ம். 37.
இங்கிலீஷ்ல 36, பிசிக்ஸ்ல 32,
அக்கா
கெமிஸ்ட்ரியில 40, பயாலஜில 33, மேக்ஸ்ல 31.
அக்கா என்னக்கா இது? மார்க்ஸ்லாம் இவ்ளோ லோவா இருக்கு. அதுலயும் நான் 3 பாடத்துல ஃபெயில் ஆயிருக்கேன்க்கா. மேத்ஸ்ல 31 தான்க்கா போட்டிருக்காங்க. என்னக்கா இது?
நான் ஃபெயில் ஆயிட்டேனா?
ஏய், இல்ல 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 திவ்யா, இல்ல திவ்யா, திவ்யா இல்ல திவ்யா, இல்ல, நீ அழாத, ஒரு நிமிஷம் நீ அழாத.
நான் ஃபெயில் ஆயிட்டேன்க்கா, நான் ஃபெயில் ஆயிட்டேன்க்கா. ஐயோ கடவுளே.
இது நிச்சயமா உன்னோட மார்க்கே இல்ல திவ்யா. எந்த சப்ஜெக்ட்லயும் நீ இந்த மார்க்லாம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல.
அக்கா
வேற யாரோட மார்க்கோ ஏதோ மிஸ்டேக்ல உனக்கு இது வந்திருக்கு. கண்டிப்பா ஏதோ தப்பு நடந்திருக்கு திவ்யா. நம்ம என்ன ஏதுன்னு விசாரிப்போம். நீ கொஞ்சம் அழாம இரு ப்ளீஸ்.
அக்கா, கவர்மெண்ட் ரிசல்ட்னா சரியா தானக்கா இருக்கும்? எல்லாமே சரியா தானக்கா பண்ணுவாங்க. எப்படிக்கா மிஸ்டேக் நடக்கும்?
இல்ல திவ்யா, அப்படி சொல்லிட முடியாது. எல்லாரும் மனுஷங்க தானே, ஏதாவது மிஸ்டேக் நடக்கவும் வாய்ப்பு இருக்கு. நீ கொஞ்சம் அழாம இரு. இது ஏதோ தப்பு நடந்திருக்கு திவ்யா இதுல.
அக்கா, ஒவ்வொரு நாளும் எக்ஸாம் முடிஞ்சு உங்ககிட்ட வந்து ஆன்சர் செக் பண்ணிட்டு தானே போவேன். நீங்க தானே டோட்டல் கவுண்ட் பண்ணி எல்லா சப்ஜெக்ட்லயும் 90, 95க்கு மேல வரும்னு சொன்னீங்க. அதுலயும் மேத்ஸ்ல சென்டம் வரும்னு சொன்னீங்களேக்கா. அப்படி எதுவுமே வரலையேக்கா.